Welcome to face mask தரக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ்எம், டிடிவி தினகரன், சசிகலா இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளேயே சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லிட்டு இருந்த நிலையில் இப்போ ஜி கே வாசன் ரீசெண்டாக போய் பேசியிருக்காரு, நீங்கள் ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குங்கன்னு சொல்லிட்டு. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இணைக்கிறதுக்கான சாத்தியங்கள் இல்லைன்ற மாதிரி ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாராம். இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துருக்காரு, என்டிஏ கூட்டணியில் வந்துக்கட்டும், ஸோ அவங்க வந்து அவங்க பாட்டி இருக்கட்டும்ன்ற மாதிரி, அது கூட்டணிக்குள்ளே வந்துக்கட்டும், கட்சிக்குள்ளே சேர்க்க மாட்டேன்னு தொடர்ந்து சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட இறங்கி வந்திருந்தாலுமே படிப்படியாக எடப்பாடி பழனிசாமி கட்சியை விட்டு கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், அதே மாதிரி சசிகலா, இப்போ வந்து செங்கோட்டையன், அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி பேர் தான் அடிபட்டுருக்கு. அடுத்து அப்புறம் சீனி திண்டுக்கல் சீனிவாசன், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. அதான் மெயினான ஒரு சில பேர் இருப்பாங்கல்ல. அடுத்து எஸ்பி வேலுமணி எதுக்கு சொல்கிறாங்கன்னா, எஸ்பி வேலுமணியை நம்பி தான் எடப்பாடி பழனிசாமி கொங்கு மண்டலத்தில் இருக்கார். அதாவது அவர் தான் பயங்கர செலவழிக்கிறார் இப்போதைக்கு. ஸோ எஸ்பி வேலுமணி அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் எடப்பாடி பழனிசாமி வேண்டானா நினச்சிட்டாருன்னா செங்கோட்டை நிலைமை தான்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்கக்கூடிய நபர்னா சி வி சண்முகம். சி வி சண்முகமே பார்த்தீங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதே மாதிரி இப்போ சென்னையில் வந்து ஒரே ஒரு முன் முன்னாள் அமைச்சர் அதிமுக நல்லா தெரிஞ்சதுன்னா ஜெயக்குமார் தான். இப்போ ஜெயக்குமாருமே திமுக பக்கம் பேரலாம் மட்டும் ஒரு என்ன மனநிலைக்கு வந்திருக்கதா சொல்கிறாங்க. ஏன்னா பிஜேபியோட கூட்டணி வச்சது பெரிய லெவல் அவர் விருப்பம் இல்லைன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. கருத்து கணிப்பில் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் அடி வாங்குறது நிறைய பார்த்தீங்கன்னா பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் எதனால் நடக்குதுன்னா டிடி தினகரன் ஓபிஎஸ்னால. டிடி தினகரனே பார்த்தீங்கன்னா முப்பது இடங்களில் கிட்டத்தட்ட வந்து பிரித்து அது திமுகவுக்கு சாதகமாக முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிலையில் பிஜேபி பார்த்தீங்கன்னா கூட்டணிக்குள்ளே கொண்டு வாங்கன்ற மாதிரி வந்து ஒரு அழுத்தம் எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்தாலுமே தேர்தல் நெருங்கும் சமயத்தில் அது அந்த நெருக்கடி வந்து அதிகமாக இருக்கும்ன்றாங்க. இப்போ ஓபிஎஸும் இணையும் போது டிடிவி தினகரன் அதிக லெவலில் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலம் மட்டும் கிடையாது, தென் மாவட்டம் கிடையாது, தமிழ்நாடு ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா அதிமுகவினர் ஜெயிக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லாமல் போயிருன்ற மாதிரி கிட்டத்தட்ட வந்து அதிமுக ஒரு பதினஞ்சு இடங்களில் ஜெயிச்சா பெரிய விஷயம்ன்ற மாதிரி நிலைமை தான் இருக்குன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. ஸோ பதினஞ்சு பேர் தான் ஜெயிப்பாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி, எஸ்பி வேலுமணி முன்னாள் அமைச்சர்கள், அதாவது பணம் அதிகமாக வச்சிருக்க அதிக செலவு பண்ணக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் மட்டும்தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். இப்போ விஜயோட பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் டிடிவி தினகரன் கூட்டி வச்சாலுமே பார்த்தீங்கன்னா அதிமுக காலின்ற ஒரு சூழ்நிலை தான் உருவாயிருக்கு. ஒன்றிணைந்த அதிமுக பார்த்தீங்கன்னா உருவாவதுக்கான வாய்ப்பு ஒன்று இருக்குது. அப்படியே உருவானாலும் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்க மாட்டாங்க. அப்போ கூட ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கியும் இவங்க அவங்க தோக்கடிக்க பார்ப்பாங்க. எடப்பாடி அணியினர் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணியினர் தோக்கடிக்க பார்ப்பாங்க. பெரிய லெவலில் வாக்குகள் பார்த்தீங்கன்னா போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான் உருவாகுன்றாங்க. அந்த உள்ளடி வேலை பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி நடக்கிறதுக்கான அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்காவே சொல்கிறாங்க. சசிகலா அவங்களுமே கைப்பற்றேன் கட்சியை பார்த்தீங்கன்னா விரைவில் பார்த்தீங்கன்னா மீட்டெடுப்பேன் சொன்னாலுமே அவங்க மூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக இருக்குன்ற மாதிரி தான் கட்சி வட்டாரத்தில் பேசுனால அவங்கள விட்டுன்னு பார்த்தீங்கன்னா பல பேர் திமுகவுக்கு போயிட்டுருக்காங்க. டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து கட்சி வந்து அமமுக வாக்கள் மட்டுமே பிரிக்கிறதுக்கு மட்டும் அந்த கட்சி மிகப்பெரிய லெவலில் முனைப்பு காமிச்சாலுமே டிடி தினகரனுக்கு தென் மாவட்டங்கள் அதிக செல்வாக்கு இருக்குது. சசிகலா பார்த்தீங்கன்னா இந்த முயற்சி, அதாவது எடப்பாடி பழனிசாமி இன்ன வரைக்கும் விமர்சிக்கவே இல்லை. சசிகலாயும் உள்ளே சேர்க்குற மனையில் எடப்பாடி பழனிசாமி இல்லை. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமியோட சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இணையருக்குள்ள நிறைய பேர் திமுகவில் போய் இணைஞ்சிருவாங்க போல், அந்த அளவுக்கு தான் இருக்குது. அதே மாதிரி வைத்தியலிங்கமே பார்த்தீங்கன்னா அதிமுகக்குள்ளே இழுக்கணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கதா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, வைத்தியலிங்கத்தை யார் கூட்டிகிட்டு வராங்களோ அவங்களுக்கு மிகப்பெரிய பரிசுன்ற மாதிரி ஒரு அறிவிப்பு அறிவிச்சிருக்கதா சொல்கிறாங்க. வைத்தியலிங்கத்தை பார்த்தீங்கன்னா திமுக பக்கம் கொண்டு வர்றதுக்கான முயற்சி தீவிரமாக இறங்கியிருக்காங்க. அப்படி கொண்டு போயிட்டாங்கன்னா வைத்தியலிங்கத்தை திமுக வந்து அவர் கட்சிக்கு, திமுக கட்சிக்கு வைத்தியலிங்கம் போயிட்டார், அவ்வளோதான், டெல்டா பகுதி முழுமையாக பார்த்தீங்கன்னா திமுக தான் கைப்பற்றும்ன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிரும். ஓபிஎஸ்மே பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் ராமநாதபுரத்தில் நிற்கிறதுக்கான அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்காதா சொல்கிறாங்க. ஓபிஎஸோட இப்போ சொந்த தொகுதி இப்போ எம்எல்ஏவாக இருக்க ஸோ தேனி, போடி நாயக்கர் இந்த பக்கம் கை விட்டுறார பார்த்தீங்கன்னா இல்லை, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மகன்கள் நிற்கிறதுக்கான அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்காவே சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி தரும் வித விதத்தில் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டம் அமைஞ்சிருக்கு. ஆர்பி உதயகுமாருக்கு தான் ரொம்ப நெருக்கடின்றாங்க. திருமங்கலத்தில் திருப்பி அவர் நின்றாருன்னா ஒரு நெருக்கடி அமமுக பயங்கரமாக கொடுக்குன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. இப்போ வேறு டிடி தினகரனை கடுமையாக விமர்சிக்கிறது ஒரே நபர் பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் தான். அங்கே அதிக வாக்கு பார்த்தீங்கன்னா சதவீதம் ஸோ டிடிவி தினகரன் கட்சிக்கு இருக்குது. இப்போ ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்பி உதயகுமாரோட ஒரு மோதல் இருக்கால ஆர்பி உதயகுமார் ஜெயிக்கிறதே மிகப்பெரிய சிரமம்ன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.